இந்த படம் உண்மையாலுமே திரையுலகமே போற்ற வேண்டிய ஒரு படமாக பார்க்குறோமா. என்னென்னா சினிமாவில் இருக்கிற 24 டெக்னீஷியன்ஸ் குரூப்பும் இதில் வந்து அவங்க குடும்பத்தோடு பார்க்கணும். அந்த காலத்தில் டேரக்டருங்கெல்லாம் எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு செட்டு உள்ள ஒரு நடிகரை உருவாக்குனாங்க. ஆனால் அந்த ஒரு நடிகர் அடுத்தடுத்த படங்கள் போகிறப்ப அந்த டேரக்டரை கண்டுக்காமல் போகிறதும், அவர் வளர்த்த மாதிரி இல்லாமல் சமூக திரையிலேயும் ஒரு நடிப்பு, வெளி உலகத்துலேயும் ஒரு நடிப்பு அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் எவ்வளோ சமுதாய சீர்கேடுகள், நாடு கெட்டு போகிறது அப்படின்றத இதில் காமிச்சிருக்காங்க.
ஓகே. இதுல வந்து துலுக் எப்படி சார் பண்ணிருக்காரு பெர்ஃபார்மன்ஸ் வைஸ்?
துல்கர் சல்மான் இந்த படத்தில் நேஷ்னல் அவார்டு வாங்குற அளவுக்கு அவ்வளோ அருமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி ஒரு கண்ணாடி முன்னாடி 3 கட் ஷாட்டில் நடிச்சிருப்பார். அதெல்லாம் வந்து இந்த காலத்தில் யாரும் நடிக்க முடியாது. இதை பார்க்குறப்ப உங்கள் அப்பாலாம் ஒன்றும் இல்லையா, நீ இன்னும் போக போலதியா, பெரிய ஆளியா நீ அப்படின்ற மாதிரி இருந்தது. சினிமாவில் வர ஒவ்வொரு இந்த படத்தை சினிமாவை விட்டு அவுட்டில் வந்து பார்த்தோன்னா இது ஒரு பீரியாட்டிக் ஃபிலிமா, பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிலிமா, இல்லை இது வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸில் படமா, இல்லைன்னா க்ரைம் ஜானரா, இல்லை லவ் போர்ஷனா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த தான் இந்த படத்தை நான் பார்க்குறேன்.
இதுல ஹீரோயின் எப்படி நான் பண்ணிருக்காங்க?
இதில் ஹீரோயின் லேடிஸ் கெட்டப்பில் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஹீரோயின் முதல் படம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஹீரோயின் உண்மையாலுமே திரையுலகில் ஒரு வளம் வருவாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிற இந்த ஹீரோயின் ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரியல.
இல்ல இந்த மூவில வந்து அங்கங்க லேக் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி நான் இருந்தது பார்க்கும்?
இந்த படம் எனக்கு தூங்காமல் நான் பார்த்ததுனால எனக்கு லேகு தெரியல. தூங்கி பார்க்குறவங்களுக்கு ஒரு லேகு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay okay. இதுல சாங்லாம் எப்படி இருந்துச்சு?
சாங்லாம் வந்து நல்லாவே இருந்தது. பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு கிளாசிக் சாங்காகவும் இப்போ இருக்கிறதுக்கு மாஸ் சாங்கு எல்லாம் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வந்து ரொம்ப கனக்கச்சிதமாக போட்டிருக்காங்க.
சார், ஒரு சமுத்திரக்கனி இதுல பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு படம் எடுத்தாவே ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தான் கொண்டு வருவாரு. இதுல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
இது அவர் டைரக்ட் பண்ணல, ஆனால் நடிச்சிருக்கிறாரு. எப்படி சார்பட்டாவில் நம்ம வாத்தியார் நடித்தாரோ அதே மாதிரி இந்த படத்தில் இவர் ஒரு கேரக்டர் டேரக்டராக நடிச்சிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப போற்றத்தக்க வேண்டிய விஷயம். கண்டிப்பாக இந்த படத்துக்கு இந்த படம் ரொம்ப பேசப்பட்டதுன்னா தமிழ் திரையுலகிலையும் சரி, நம்ம டோட்டல் வட்டாரங்கள்லையும் இவர் பெரிய அவார்டை சந்திப்பாருன்னு நினைக்கிறேன்.
இதுல வந்து காமெடி அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
காமெடிலாம் இந்த படத்தில் சுத்தமாக கிடையாது. படம் வந்து நல்லா ஒரு பீரியாட்டிக் ஃபிலிமாக நல்லா வந்திருக்கு.
ஹாரர் அந்த மாதிரி
ஹாரர்லாம் இல்லை, ஹாரர் படமாக உள்ளே எடுக்கிற மாதிரி தெரியும். பட் ஹாரர்லாம் எதுவும் கிடையாது.
ஓகே சார். இல்ல ஸ்டார் ரேட்டிங் 10க்கு எவ்வளவு கொடுக்கலாம்?
10க்குன்னா 5 கொடுக்கலாம்.
நான் வந்து காந்தா என்கின்ற சாந்தா காந்தா அந்த மூவி பார்த்தேன். ஏன்னா மூவியில் வந்து ஃபஸ்ட்டு சாந்தான்னு இருக்கும், அப்புறம் காந்தான்னு மாற்றுவாங்க. ஸோ அந்த மூவி பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு?
மூவி வந்துட்டு டைரக்ஷன் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. டைரக்ஷனாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், அதெல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் ஸ்டோரி வைஸ் என்னால் அந்த அளவுக்கு என்னால் கனெக்ட் ஆக முடியல. ஏன்னா நான் வந்து ஒரு மைண்ட் செட்டோட வந்தேன். எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னு சொல்ல முடியாது, but what I came to know was அந்த மகாநதி மூவியை பேஸ் பண்ணி இந்த மூவி எடுத்திருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி நான் என்ன நினைப்பேன், ஓகே இது வந்து அவங்களுக்கும் முன்னாடி ஒருத்தர் சூப்பர் ஸ்டாராக வந்திருக்காரு, ஸோ அவங்களோட மூவியாக இருக்கும் அப்படின்னு தான் வந்தேன். ரெண்டே ரெண்டு இடத்துல தான் அவர் வந்து மியூசிஷியன், அவர் வந்து ஆக்டர்னு காமிச்சாங்களே தவிர மற்றபடி நடுவில் வந்து எங்கேயுமே என்னால் கனெக்ட் ஆக முடியல. பட் துல்கர் சல்மான் சாரோட ஆக்டிங் வந்து வேறு லெவல். ஆக்டிங்னு சொல்ல முடியாது, அவர் வந்து அந்த கேரக்டரோடய வாழ்ந்தார். சமுத்திரகனி சாரும் வந்து அந்த காலத்தில் டேரக்டர்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அதே மாதிரியே கொண்டு வந்தாங்க. அண்ட் ஈவன் ஆர்ட் டைரக்ஷன், அந்த பேக் ட்ராப்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அந்த காலத்தில் நான் ஒரு ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா அதை அப்படியே கொண்டு வரணும். இப்போ மகாநதியில் கூட ஓரளவு அந்த மிட் அந்த பீரியட் தான், ஏன்னா அது பிளாக் அண்ட் ஒயிட்டில் வராது, black and white to colour வரும். இது வந்து full and full black and ஒயிட்டில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறனால அந்த காலத்து ஃபோக்கஸ் லைட்டு, அதுக்கப்புறம் அந்த பேனிங் அந்த மிஷின்ஸு அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஈவன் the editing part, அந்த டேப்ஸ் எல்லாம் கட் பண்ணுவாங்க, அது அந்த சீன்ஸ் எல்லாமுமே சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, இதுல வந்து என்ன என்ன கான்செப்டா அந்த படத்தையே கொண்டு வந்து
ஆக்சுவலாக
என்ன ஸ்டோரி சொல்ல வர?
நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒருத்தருக்கு வந்து அரகன்ஸு, ஹெட் வெயிட்டு இதெல்லாம் இல்லாமல் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், இதெல்லாம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். மூவி வைஸ் பார்த்தோன்னா ஒரு ஹீரோ அண்ட் டேரக்டருக்குள்ளே வர ஒரு கான்ஃப்ளிக்ட்னால ஒரு அப்பாவி பொண்ணு வந்து எப்படி பலியாட ஆகுறா அப்படிங்கிறது.
அதுதான் கான்செப்ட். இதுல சாங் அந்த மாதிரி எதுவும் இருக்கா மேம்?
சாங்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த காலத்து மாதிரியே கொண்டு போகணுங்கிறனால அதிலெல்லாம் பக்காவாக பண்ணியிருந்தாங்க.
ஓகே, இதுல வந்து காமெடிஸ் இந்த மாதிரி எதுவும்
காமெடிங்கிறது அந்த அளவுக்கு இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து ஆனால் 2-3 சீனில் சிரித்தேன் நானே.
ஏங்க சிரிக்கிறீங்க?
எனக்கு அது ஆனால் எந்த சீனுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. But okay fine.
காமெடியான்ற மாதிரி யோசிக்கிறீங்களா இல்ல எப்படி?
அதான் காமெடியா அப்படின்னு யோசித்தேன் நான். ஹார்ட்லி 2 hours 3ல தான் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அதுக்கு தான் சிரித்தேன் நான்.
படம் ஃபுல்லா லேக்கா இல்ல உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது?
நான் படத்தோட கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறனால படம் ஃபுல்லாகவே லேகுன்னு நான் சொல்லலாம். ஆனால் பட் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக கான்செப்ட் நல்லா இருந்தது. ஆனால் அதை வேறு மாதிரி கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா பயோபிக்குன்னு கொண்டு போகிறதுக்கு பதிலாக வேறு மாதிரி அதை கொண்டு போயிருக்கலாம்.
இப்ப டியூக்யூ வந்து அவரு நடிச்சிருக்காரு துலிப் சார்
அதான் அவர் நடிக்கலை, கேரக்டராகவே வாழ்ந்துட்டாரு.
அதுல. ஸோ அவரோட இது எப்படி
புரியல. அதான் சூப்பராக இருந்துச்சு. அதான் நான் தான் சொல்கிறேனே, அவர் வந்து கேரக்டராகவே வாழ்ந்துட்டார். ஸோ அதனால் நல்லா இருந்துச்சு.
ஹீரோயின் எப்படி பண்ணி
ஹீரோயின் வந்து அவங்களுக்கு வந்து இது ஃபஸ்ட் மூவி அப்படிங்கிறனால அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க.
பார்க்கும்போது எது?
இந்த படத்தில் ஏதாவது ஒரு சீனா, சமுத்திரகனி சாரோட டைலாக்ஸ்லாம் நல்லா இருந்தது. ஒரு மூவினா எப்படி இது பண்ணணும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க, அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு இது சொல்லியிருப்பாங்க, அரோகன்ஸு அதெல்லாம் இருந்துச்சுன்னா உன்னை கீழே தள்ளும், அதெல்லாமும் நல்லா இருந்துச்சு.
இல்ல, மோஸ்ட்லி சமுத்திரக்கனி ஒரு மூவில கமிட் ஆயிட்டாவே கொஞ்சம் ஏதாவது ஒரு கதையை கொண்டு வந்து நல்லா எடுத்துட்டு வருவாரு.
ஆ
இதுல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
ஓகே மேம், ஸ்டார் ரேட்டிங் 5க்கு எவ்வளோ?
5க்கா? 10க்கு கேட்டிங்கன்னா 6 இல்லைனா 5 தருவேன். 2.5 2.5.
அப்படியா?
ஃப்ராங்காக சொல்கிறேன், என்னால் மூவியோட கனெக்ட் ஆக முடியல. ஸோ அதனால தான். பட்
எப்படா படம் முடியும்னு ஃபீலா இருந்துச்சா?
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை எனக்கு. ஏன்னா நான் வந்து தேட்டரில் உட்காந்த ஃபீல் எனக்கு இல்லை. ஏன்னா எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து என்னை உட்காத்தி வச்சுட்டாங்கன்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா மூவி ஃபுல்லாகவே வந்து ஷூட்டிங் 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 தானே போகும். செகண்ட் ஹாஃப் வேணால் இன்வெஸ்டிகேஷன் அந்த மாதிரி போகும். அதுவுமே ஒரு ஸ்டூடியோவில் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ எனக்கு அதுவுமே எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
நல்லா இருக்கு சார் படம். இந்த படம் வந்து எப்படின்னா நம்ம எம்கேடி தியாகராஜ பாகவதோட வாழ்க்கை வரலாறு தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அவரோட வாழ்க்கை வரலாறு முழுசாக காட்டினாங்களா இல்லை உண்மையிலே கேட்டால் காட்டினாங்களா சொன்னால் 50% தான் காட்டியிருப்பாங்க. 50% வந்து சரியாக காட்டலை, அவங்க நிறைய மாற்றி அமைச்சிருக்காங்க. ஏன் நான் இந்த அளவுக்கு நான் மாற்றி சொல்கிறேன்னா, எம்கேடி தியாகராஜ படம் வந்து பாகவதர் ஹரிதாஸ் படம் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. 3 வருஷம் ஓடின படம் பார்த்துருக்கீங்களா? அந்த 3 வருஷம் ஓடின படம். அதுக்கு அந்த படத்துக்கு கதை வசனகர்த்தா இளங்கோவன், அவங்க பேரன் தான் நான், ஓகேங்களா? ஸோ வந்து பாகவதரை பற்றி நல்லாவே எனக்கு தெரியும், அது என்ன இண்டஸ்ட்ரியில் எப்படி இதுன்னு சொல்லிட்டு.
அதுக்காக படம் பார்க்க வந்தீங்களா?
இல்லை உண்மை உண்மை சார், 100% உண்மை. எப்படி காட்டியிருக்காங்க அந்த உண்மையிலே அந்த வரலாறு கொண்டு போய். ஏன்னா பாகவதர் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமிகாந்த கொலை வழக்கில் தான் உள்ளே போயிருப்பார். அந்த கொலை வழக்கை வந்து இவங்க மாற்றி அமைச்சிட்டாங்க. அவங்க அந்த அளவுக்கு அந்த கொலை வழக்கை வந்து ரியலாலாம் இல்லை. ரெண்டாவது நமக்கு இந்த படத்தோட ஃபீலிங்கே நமக்கு எப்படின்னா, எம்ஜிஆரோட வாழ்க்கை வரலாறு படத்துக்கு உள்ளே வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங் தான் நம்ம கொண்டு வருவாங்க. ஏன்னா இருவர் படத்தோட மோகன்லால் மாதிரி இருக்கார், தலைவின்னு ஒரு படம் வந்து பாருங்கள் அரவிந்த் சாமி, அதே அப்படியே அவரை மாதிரியே அழகாகிறாரு துல்கர் சர்மா. பார்த்தா அப்படியே நம்ம வந்து அதுக்கு வேறு கரெக்டு வேறு ஒன்று 2 மனைவி மாதிரி காட்டுறாங்க கதையில். ஸோ அப்படியே எம்ஜிஆர் வாழ்க்கை வரலாறு மாதிரியே இருக்குது. பாகவதோட வாழ்க்கை வரலாறு நம்ம ஃபீலிங் வரல. ஏன் ஃபீலிங் வரலனா அந்த கெட்டப்பை போட்டிருக்கணும். ஏன்னா பாகவதர் வந்து ஜிப்பாவும் ஒரு மாதிரி துண்டு மேலே போட்டு முடியை வந்து நல்லா படிச்சு வாரி சந்தனம் போட்டு இல்லாமல் வர மாட்டார். அதுவும் ரெண்டாவது இந்த ஜவ்வாறுன்னுவாங்க, பழைய காலத்து ஜவ்வாறு தான் உடம்பு ஃபுல்லாக போட்டு வருவார். ரெண்டாவது மெயின் வந்து பாட்டு. அவர் அந்த காலத்துலலாம் ஊமை படம் வந்திருக்கும். ஊமை படம் வந்ததுக்கப்புறம் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது தான் எங்கள் தாத்தா கொண்டு வந்தார். அதுதான் ஆமாம், ஹரிதாஸ் வந்து எல்லாத்துலேயும் வந்து டைலாக் பேசி நடித்தா எப்படி இருக்கும்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் படம் பார்த்தீங்கன்னா பதில் வந்து வசனத்தில் வராது, பாட்டில் தான் அதிகமாக வரும். இந்த ஹரிதாஸ் படத்தை இவங்க வந்து அது மாதிரி காட்டலை. இவங்க வேறு மாதிரி வந்து பாகவதரை வந்து மாஸ் ஹீரோ மாதிரிலாம் கொண்டு போயிருக்காங்க. மாஸ் ஹீரோலாம் இல்லையே பாகவதர், சூப்பர் ஸ்டார் தான் அந்த காலத்தில். அந்த காலத்தில் அவர் தான் சூப்பர் ஸ்டாரு. அதுக்கு முன்னாடி பி.ஓ. சின்னப்பா இருந்தார்.
ஃபைட்லாம் கொடுத்துக்கிறாங்களா? ஃபைட்லாம் கொடுத்துக்கிறாங்களா?
ஃபைட்டு வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த காந்தானே உள்ள உள்ள படம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வேறு மாதிரி சீன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து இந்த வாழ்க்கைய வரலாறு தேவையில்லை. வந்து அதெல்லாம் தெரியாதவங்க வந்து படத்தை வந்து பார்த்து போனாங்கன்னா கண்டிப்பாக படம் சூப்பர் படம்.
லேக் அந்த மாதிரி இல்லையா சார்?
கண்டிப்பாக இருக்குங்க. ஐயோ, ஃபஸ்ட் ஹாஃப் வந்து படம் வந்து சூப்பராக போகுது, ரொம்ப வேகமாக ஓடுது. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து நம்ம ஏன்டாப்பா உட்காரணுனாலுமே கேட்கறோம். ஏன்னா அந்த மாதிரி வந்து லேகாக ஓடுது. ஆனால் அதை நமக்கு பேலன்ஸ் பண்ணுறது யாருன்னா ராணா தான் செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த கதாபாத்திரத்தில் ராணாவும் சுறுசுறுப்பாக அந்த விசாரணை பண்ணுற சீன்லாம் இல்லைன்னு வச்சிங்களேன், படம் ஏந்தே போயிடுவாங்க தேட்டர் விட்டு. அதனால் வந்து ராணா வந்து செகண்ட் ஹாஃப் பேலன்ஸ் பண்ணுறது ராணா தான்.
துல்கர் எப்படி அந்த கேரக்டர் கரெக்டாக
துல்கர் சூப்பராக நடிச்சிருக்கார் சார். அதான் சொன்னேன், அவர் அந்த கெட்ட போடல, பாவம் அவருக்கே தெரியுமா தெரியல, இண்டஸ்ட்ரியில இருக்கிறார் அவருக்கு தெரியும். இருந்தாலும் வந்து அவருக்கு தெரியுமான்னு தெரியாது. கண்டிப்பாக வந்து இந்த பாகவதோட வாழ்க்கை வரலாறு சொல்லும்போது அந்த கெட்டப்பை எடுத்து பார்த்துருப்பாரு, டேரக்டர் மாற்றிருப்பாரு. அதெல்லாம் பாவம் அதே மாதிரி இப்போ நமக்கு அந்த அதனால் என்னென்னா பப்ளிக் ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு எம்ஜிஆரோட வாழ்க்கை வரலாறு தான் ஃபீலிங் வருது. 100% வந்து எம்கேடி தியாகராஜ பாகவதோட வாழ்க்கை வரலாறு உண்டான ஃபீலிங் நமக்கு ஏற்படவே இல்லை.
அவர் பேரை சொல்லிட்டு எம்ஜிஆர் படம்
ஆமாம், டிகே மகாதேவன் சொன்னோம்னா நமக்கு ஒன்றா எம்கேடி தியாகராஜ பாகவதர்.
ஸ்க்ரீன் பிளே எப்படி பேக்ரவுண்ட் ஒயிட்டா அந்த மாதிரியே?
ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் காட்டுறாங்க ஆடியன்ஸுக்கு. ஓகேங்களா? பிளாக் அண்ட் ஒயிட்டும் காட்டுறாங்க, கலரும் காட்டுறாங்க. ஏன்னா ஆடியன்ஸுக்கெல்லாம் ஏந்து போயிடுவாங்கல்ல, அதனால தான் வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து காட்டுறாங்க.
வின்டேஜ் அந்த இதுலாம் எப்படி?
எல்லாமே நல்லா இருக்கு சார். இந்த படத்தில் சினிமா ஃபோட்டோகிராஃபியும் சரி, அப்புறம் எடிட்டிங் ஆகட்டும், அப்புறம் வந்து பேக்வர்ட் மியூசிக்லாம் நல்லா இருக்குது. அதான் சொல்கிறேனுங்க, துல்கர் சர்மா நடிப்பு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சமுத்திரக்கனி அவர் எல்லா படத்துலையும் கொஞ்சம் ஒரே மாதிரி தான் நடிச்சிருப்பார். ஆனால் இந்த படத்தில் அப்படியே டேரக்டர் வந்து வேறு மாதிரி வேலை வாங்கியிருக்காரு அவர்கிட்ட. ஸோ நல்லாவே வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் ஏன் நம்ம டேரக்டர் சொல்கிறோன்னா, எந்த ஒரு விஷயமே வந்து படைக்கிறவன் தான் மெயின்.
அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் இருந்தது?
ஏன்னா வந்து நம்ம என்னதான் பெரிய ஹீரோ வந்தாலும் டேரக்டர் எந்த படத்துல நல்லா நிறைய படத்தில் பாருங்கள், நல்லா நடிச்சிருப்பாங்க, நல்லா சூப்பர் ஹிட்டாக இருக்கும். ஆனால் அதே ஹீரோ வேறு படத்தில் நடிக்கும்போது சொதப்பி நடிச்சிருப்பார். ஸோ வந்து எல்லா படத்திற்குமே ஒரு டேரக்டர் தான் உயிர் நாடி. டேரக்டர் நல்லா வேலை வாங்கியிருக்காரு. அதனால் எல்லா நடிகருமே நல்லா நடிச்சிருக்காங்க. கதாநாயகி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்களோட கண்ணே உண்மையும் நல்லா ஐஸ் நல்லா அழகாக இருக்குது. கண்ணே வந்து பேச வச்சு நடிக்க வச்சுருக்காங்க.
லைக் கீர்த்தி சுரேஷ்.
ஆமாம், அவங்கள மாதிரி தான் இருக்கிறாங்க கிட்டத்தட்ட. அப்புறம் வந்து இல்லை, கீர்த்தி சுரேஷ் வேறு, இவங்களோட நடிப்பு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி நம்ம இவர் எல்லாமே சொல்லிட்டேன். ஆனால் மெயின் துல்கர் சர்மா தான், அவங்க நடிப்பு நல்லா இருக்குது. கிளைமேக்ஸ் வந்து உண்மையிலே சரியான ஆக்டிங் பண்ணியிருக்காங்க படத்தில். அவர் அது அவரோட ஆக்டிங் அதுக்காக வேணால் பார்க்கலாம். ஓகேங்களா?
பிஜிஎம் இதுல சாங்ல இருக்கா இல்ல பிஜிஎம் எப்படி இருந்தது?
பிஜிஎம் நல்லா இருக்குது. இல்லை சாங்கெல்லாம் பிரமாதமாக சாங்கெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சாங்குக்கு தான் அந்தளவுக்கு முக்கியத்துவம் தரலையே. அதனால் வந்து சாங்குக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும், அதை கொடுக்க தவறிட்டாங்க. ஸோ வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் தான் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, படம் வந்து ஒன் டைம் வாட்சபிளா பார்க்கலாமா?
இல்லை இல்லை, ஒன் டைம் தான் வாட்ச் பண்ணுவாங்க. நிறைய தடவை வந்து பார்க்குற அளவுக்குலாம் இந்த படம் ஒன்றும் இல்லை. ஏன்னா செகண்ட் ஹாஃப்க்காக ஏந்து ஓடிடுவாங்கல்ல. ஸோ அதனால் வந்து ஒன் டைம் வாட்ச் பண்ணி போயினே இருக்கலாம். யாருக்கும் இந்த வரலாறு வேண்டாம், இந்த படம் துல்கர் சல்மானுக்காக வந்து பார்ப்பாங்க அப்படின்னு விரும்புகிற ஆடியன்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்காக வந்து படத்தை பார்த்தாங்கன்னா சூப்பராக இருக்க படம் சொல்லுவாங்க.
ஸ்டார் ரேட்டிங் 5க்கு எவ்வளோ சார் கொடுக்கலாம்?
5க்காங்க 4 தரலாங்க.
படத்தோட மேக்கிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்தது. சினிஃபிலிஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். அதை தாண்டி இது காமன் ஆடியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா செகண்ட் ஹாஃப்லாம் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக சோதிக்கிற மாதிரி தான் இருந்தது. டோட்டலாகவே இது வந்து ஒரு எம்கே தியாகராஜ் பாகவதரோட லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை தான் எடுக்கிறாங்கன்னு நினச்சி நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. நானுமே அப்படி தான் நினச்சேன். உள்ளே வந்து பார்த்தா அது கிடையாது. அந்த லைஃப்பில் அவரோட பேரை மட்டும் கொஞ்சம் மாற்றி எடுத்துக்கிட்டு வேறு விதமான ஒரு கதை அப்படின்னு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அது பெருசாக நம்மளுக்கு எங்கேயுமே கனெக்ட் ஆகலை. ஏகப்பட்ட பேரோட கதை உள்ளே வரனால நம்மளுக்கு பெருசாக கனெக்ட் ஆகலை
இல்ல, இது படமே ஃபுல்லா லேக், அங்கங்க லேக்.
படமே. ஆமாம், கம்ப்ளீட்டாக. ஆக்சுவலாக செகண்ட் ஹாஃப்லாம் வந்துட்டு ஒரு கொலை நடக்குது, யார் கண்டுபிடிக்கணும்னு தான் இன்வெஸ்டிகேஷனே ஆரம்பிப்பாங்க. பட் ஆரம்பிக்க கொலை நடக்கும் போதே நம்மளுக்கு தெரியாது யார் பண்ணியிருப்பான்னு. ஸோ செகண்ட் ஹாஃப்லாம் கம்ப்ளீட்டாக எதுக்கு இது ஏன் போகுது ஏன் நடக்குதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்மளுக்கு லேக் தானே. என்ன நடக்க போகுது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். கிளைமேக்ஸில் அது ரிவீல் ஆகிறப்பையும் பெருசாக நம்மளுக்கு அது சர்ப்ரைசிங்காக இல்லை.
சார், இது வந்து ஒரு டியூக்யூ வந்து ஒரு நல்ல ஆக்டர்.
பயங்கரமான இந்த படத்தில் அது ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
இந்த படத்துல கொடுத்த அந்த கதையோட இதுவே ஸ்பாயில்.
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா அவருக்கு வந்து இது ஒரு சேலஞ்சிங்கான ரோலாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு ஆக்டராக பெர்ஃபார்ம் பண்ணணும், ஒரு படத்தை ஒரு கேரக்டராக பண்ணணும்னா அது கஷ்டம். ஏன்னா நடிக்கணும்னு வரும்போது எங்கேயும் நடிக்கணும் அங்கேயும் நடிக்கணும். ஸோ அது அந்த ரோலை செமையாக பண்ணியிருக்காரு. அதுக்கு ஈக்குவலாக சமுத்திரகனி அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ஆக்டிங்கான சேலஞ்சாக தான் அந்த படத்தை பார்த்துருப்பாங்க. நான் தான் சொன்னேன், காமன் ஆடியன்ஸாக அந்த படம் பார்த்தாங்கன்னா பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. இந்த சினிஃபிலிஸாக இருக்கிறவங்க, இந்த மூவி சம்மந்தப்பட்டவங்க, இவங்களுக்குலாம் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஆர்ட் மூவிஸாக பார்க்குறவங்களுக்குலாம் இந்த படம் பிடிக்கும். ஸோ அதுக்காக மேபி ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணியிருப்பார்.
இது என்ன கதையை கொண்டு வந்திருக்காங்க?
எம்கேடியோட கதைக்குள்ளே ஆரம்பிச்சு எம்ஜிஆர் ஜெயலலிதாக்குள்ளே ட்ராவல் ஆகி கடைசியாக எம்ஆர் ராதா எம்ஜிஆரோட அந்த சுட்டு அந்த விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. ஒரு கதை இல்லை, இது படத்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரோட ஸ்டோரி பார்க்கலாம். உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க.
இது வந்து இதுல உள்ள சாங் ஏதோ சாங் இது
அப்போல்லாம் இல்லை, ஆக்சுவலாக இது வந்து பிஜிஎம் நல்லா இருந்தது. பாட்டெல்லாம் ஆக்சுவலாக தியாகரா பாகவதரோட பெரிய ப்ளஸ்ஸே பாடல் தான். இந்த படத்தில் ஒரு இடத்துல கூட ஹீரோ வந்து படத்தில் பாடிருக்க மாட்டார், தனியாக பாடுவார். பட் அதை படம் பண்ண மாட்டார். ஸோ அதுவுமே பெருசாக உட்காட்டார்.
ஹீரோயின் எப்படி?
அது நல்லா நடிச்சிருந்தாங்க, அவங்களோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருந்தது.
அப்புறம் வந்து இதுல வந்து நடுவு நடுவுல பண்ணு அந்த மாதிரி
அதெல்லாம் எதுவும் ராணா செகண்ட் ஹாஃபில் ராணா வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கே நம்மளை சிரிக்க வச்சிருப்பாரு. பட் அதுவுமே படத்தோட பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சாதான், இல்லைன்னா அது காமெடின்னு கூட தெரியாது. ஸோ படத்தோட ட்ராவல் ஆகும் மேபி. அதனால ராணா ஆனால் நம்மளுக்கு ஒரு வந்து செகண்ட் ஹாஃப்லாம் நம்மளை ஓரளவுக்கு என்டர்டெயின் பண்ணுறதுனா ராணா தான்
மொத்தமே லேகுன்றீங்களா?
கம்ப்ளீட்டாக. அதான் சொல்கிறேன், இந்த படம் காமன் ஆடியன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. உங்களுக்கு வந்து ஒரு சினிஃபிலிஸாக இருக்கிறவங்க, நான் சொன்ன மாதிரி படம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படம் பிடிக்கும்.
எப்படி இருக்கு கேட்டேன்னா, இந்த படம்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இதெல்லாம் ஒரு படமாங்க.
ஆனால் படம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாசும் கிடையாதுங்க. சரியான கிளாஸ் படம். நடிக்க விரும்புகிற எல்லாருமே பார்க்கணும். அதாவது என்ன சொல்கிறதுனா, ஹீரோலேருந்து அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் வர இந்த படத்தை பார்த்து நடிப்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா துல்கர் சல்மானை கொண்டாடவே மாட்டேங்கிறோம். அவங்களுக்குலாம் இந்த படத்தை பார்த்துட்டு துல்கர் சல்மானை கொண்டாடணும், பயங்கரமான அவார்ட்லாம் கொடுக்கணும், ஆஸ்கார் வர கொண்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல நடிப்பை வந்து வெளிப்படுத்திருக்காப்புல. ஆனால் படத்தில் என்ன மிஸ்ஸிங்னா, ஒரு ராவான ஒரு லைவான படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 45 மினிட்ஸு நம்ம படத்தில் இருக்கோமா, படத்துக்கு உள்ளே உள்ள படத்தில் இருக்கோமா, இது படத்துக்கு உள்ளே உள்ள சீனா நம்மளுக்கு சொல்கிற சீனா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்துக்கிட்டே இருக்குது. அதை நாம் ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் 45 மினிட்ஸ் முன்னாடி கண்டென்ட்டுக்குள்ளே போகிறாங்க, பயங்கர ராங்க லைவாக இருக்குது படம். 3 மணி நேரம். அந்த 3 மணி நேரத்தை வந்து உட்கார வைக்கிறது மூணே மூணு பேர். ஒன்று பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சமுத்திரகனி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான். இந்த 3 பேர் சேர்ந்து நம்மளை 3 மணி நேரம் உட்காந்து கட்டி போட்டுறாங்க. செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ அடிக்குது. ஏன்னா படம் ஃபுல்லாக ராவாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோ அடிக்குது. படம் மட்டும் ஒரு 20 நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருந்தாங்கன்னா படத்தோட லெவலே வேறன்னு இருக்கலாம். படம் முழுக்க முழுக்க தமிழ் படமும் கிடையாது, முழுக்க முழுக்க தெலுங்கு படமும் கிடையாது. ஒரு பியூரான ஒரு மலையாள படத்தை தமிழ் ஸ்டைலில் சொல்லியிருக்காங்க.
பான் இந்தியா படமாக கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், இந்த படத்தை பொறுத்தவரை டெக்னிக்கல் வைஸ் வந்து செம்ம குட்டுங்க. சினிமோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாமே வந்து மிரட்டி விட்டாங்க. படமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்குள்ளே தான் நடக்கும். ஒரு செட்டு, ஒரு சமுத்திரகனி வீடு, அந்த துல்கர் சல்மான் வீடு, இந்த மூணையுமே நம்மளுக்கு போர் அடிக்காமல் கொடுத்த எடிட்டரை வந்து நம்ம வந்து மனதார பாராட்டணும். எடிட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டினா எந்த சீன் எங்கே வருதுன்னே தெரியாது. ரொம்ப ரசித்து ரசித்து எடிட் பண்ணியிருக்காப்புல. சூப்பராக இருக்குது. இன்டர்வலுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வர்றாரு, ராணா வர்றாப்புல. ராணா வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் ஆஃபீஸராக வர்றாப்புல. செம்ம காமெடி அவர் பண்ணியிருக்காரு. ஆனால் வித்தியாசமான ராணாவை பார்த்தோம். பயங்கரமான ஒரு ஆக்ஷன் கிங் இல்லாமல் ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை வந்து நல்லா பண்ணியிருக்காப்புல. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த் வாட்சிங் தான். 100 கோடி, 200 கோடி, 300 கோடிலாம் அதுக்கு வந்து இது பண்ண முடியாது. நீங்கள் நல்ல படத்தை விரும்புறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து பாருங்கள். இது கண்டிப்பாக சொல்கிறேன், ஓடிடி கண்டென்ட்டாக இருந்தாலும் நீங்கள் ஓடிடியில் பார்க்காம நீங்கள் இந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் கிடைக்கும்.
சரி சார், சமுத்திரக்கனி சார் என்ன எப்படி சார் என்ட்ரி ஆகுறாரு?
ஓகே, சமுத்திரகனி சார் இந்த படத்தோடைய பிளாட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டேரக்டரும் சின்ன இதுலேருந்து டேரக்டர் வந்து வளர்த்து விட்ட ஒரு நடிகனும் 2 பேருக்கு ஈகோ வந்துடுது. நடிகன் டேரக்டர் சொல்கிறான், நான் தான் ஏன் படம் ஏன் அப்படிங்கிற, நீ எனக்காண்டி நீ கதையை மாற்று, அதை மாற்று, இதை மாற்று, நீ இப்போ உள்ள ஹீரோக்கள்லாம் பண்ணுறாங்கல்ல அந்த சேட்டையை வந்து அவர் பண்ணுறாரு. முடிவில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஹீரோவும் நடிகனும் ஒரு ஈகோ இல்லாமல் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல படைப்பு உருவாகுங்கிறத சொல்லியிருக்காப்புல. நீ வந்து நான் கட்டு சொன்ன பின்னாடி நடிக்கிறத நிப்பாட்டு, ஆனால் கட்டு சொன்ன பின்னாடி நடிக்காத இடாங்கிறது வந்து ரியல் லைஃப்பில் நிறைய ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கு பின்னாடி நடிக்கிறாங்கல்ல, அவங்களுடைய இதை வழியை வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகுது.
சரி சார், இந்த படத்தை வந்து ஸ்டில்லாம் பயங்கர 1950 60ல் உள்ள ஸ்டில்லு, அதோட உங்களோட என்ன நினைக்கிறீங்க இந்த படம்?
கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து எம்கேடி தியாகராஜ பாகவதர் இருக்கார் இல்லையா, அவருடைய லைஃப்பை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்க ஒய்ஃப் பேர் தான் காந்தான்னு உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? அந்த இதை தான் கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க, அதை சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. நடிகருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கு முன்னால் ஒன்று இருக்குது, திரைக்கு பின்னால் ஒன்று இருக்குது லைஃப். அந்த ரெண்டு லைஃப்பையும் மிக்ஸ் பண்ணி காமிச்சது வந்து உண்மையிலேயே சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு புதுமையாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. கீப் வச்சுக்கிறது, செகண்ட் ஒய்ஃப் வச்சுக்கிறது, நடிக்கிற நடிகையோட காதல் கொள்வது, இதெல்லாம் வந்து இப்போ சாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா?
இது வந்து 60களில் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான சம்பவம் தான் அது.
ஸோ அந்த விஷயத்தை காமிச்சிருக்காங்க. இல்லை, அதை தான் சொல்கிறேன்ல, நம்ம உண்மையான சம்பவம்னு சொல்லக்கூடாது. எந்த இடத்துலையும் கிரெடிட் வந்து பண்ணலை. ஸோ வந்து கற்பனை கலந்து அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. நம்ம தான் புளியாச்சே கண்டுபிடிச்சிருவோம்ல, அது மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டிகே மகாலிங்கம்ங்கிறோன்னே எம்கே தியாகராஜ பகவத்தோட அப்படி சொல்கிறாங்கிறது அந்த ஃப்ரேம்லேயே, ஃபஸ்ட் ஃப்ரேம்லேயே சொல்லிச்சு. அந்த பிரீமியர் பத்மினி மாதிரி ஒரு கார் வரும்போதே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், சரி ஓகேன்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணை பற்றி நம்ம பேசி ஆகணும். பாக்கியஸ்ரீ போஸ்ரே செம்ம கலக்கல். அந்த பொண்ணை பார்த்தா அப்படியே கீர்த்தி சுரேஷுக்கு டூப் போட்ட மாதிரி இருக்குது. கீர்த்தி சுரேஷ் இல்லாத குறைய இந்த படம் தீர்த்துருச்சு. கீர்த்தி சுரேஷ் வந்து எப்படிலாம் அந்த படத்தில் நடித்து பெரிய இதாக வந்தாங்களோ, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குது.
படம் ரொம்ப சீரியஸாக இருக்குப்பா, ரொம்ப சீரியஸாக இருக்குது. லெங்க்த்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சப்ஜெக்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சப்ஜெக்ட்டு. அப்போ டைரக்டரு ஒரு சூப்பர் ஸ்டார், அவங்களுக்குள்ளே ஒரு இருக்கிற ஈகோ என்னென்ன செட்டில் நடந்துச்சு, எப்படி ஹீரோ ப்ரொடியூசரை டாமினேட் பண்ணார், அந்த மாதிரி விஷயங்கள் போகுது. அதில் சமுத்திரகனி அப்புறம் துல்கர் ரஹ்மான் நடிச்சிருந்தாங்க. துல்கர் ரஹ்மான் சமுத்திரகனி கிட்ட ஒரு சின்ன வேலை கேட்க வர்றாங்க, சாதாரண வேலை. பட் அங்கே இருந்துட்டு சமுத்திரகனினாலே அவர் பெரிய தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிடுறாரு. அவங்களுக்குள்ளே வர்ற பிரச்சனை. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்துச்சு. ஹீரோயினுக்கு யார் சொன்னது கேட்கணும்? ப்ரொடியூசர் சொன்னது கேட்கணுமா, ஆக்டர் சொல்கிறது கேட்கணுமா? இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் படத்தில் காட்டுட்டே இருப்பாங்க. கடைசியில் அவருக்கு மர்டர் ஆகிடும். அந்த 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 பொண்ணு மர்டர் ஆகிடும். யார் மர்டர் பண்ணாங்கன்ட்டு கனெக்ட் பண்ண பார்க்குறாரு. கடைசியில் ஒரு இன்ஸ்பெக்டர் ராணா வர்றாரு. அவர் ராணா பண்ணுற ஆக்டிங்கெல்லாம் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக இருக்குது. அது டைரக்டர் பண்ண வச்சாரா என்ன தெரியல, கொஞ்சம் தியேட்ரிக்கலாக இருக்குது, கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்குது. அது பெரிய பெரிய கேரக்டர் தான். ஒரு 20 மினிட்ஸ் வர்றாங்க கிளைமேக்ஸில். துல்கர் ரஹ்மான் நல்லா பண்ணியிருக்காங்க. Kamal Haasan நாயகனில் என்ன பண்ணாங்கோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. சமுத்திரகனி கூட அவங்க கேரக்டராக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் சமுத்திரகனி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. சாங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ரீ ரெக்கார்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கொஞ்சம் ஸ்லோ படம், ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருக்கும் கதையில். பட் நமக்கு ஒரு மாதிரி ஸ்லோவான்னு இருக்குது. கொஞ்சம் லேக் இருக்குது. லெங்க்த் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு 30 நிமிஷம் கட் பண்ணி போடலாம். இது தியாகராஜ பாகவதர் 1940ல் ஒரு சூப்பர் ஸ்டார் இருந்தார் தமிழ்நாட்டில். அவர் ஒரு மர்டர் பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போயிட்டார்.
நிறைய பேர் சொல்கிறாரு இந்த கதை அந்த கதை சேம் பண்ணுறாரு. நமக்கு தியாகராஜ பகவத்தர் யாரை கொலை பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தெரியல. ஸோ அதனால் தேவையில்லாமல் கனெக்ட் பண்ணக்கூடாது. பட் ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு கதை ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்துச்சு. கேஜி ஜார்ஜ்னு ஒரு மலையாள director, Poona film institute director. நீங்கள் ஷோபாவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷோபான்ட்டு ஒரு 15-20 படம் நடித்தா எக்ஸ்ட்ராடினரி ஆர்டிஸ்ட். பாலு மகேந்திரா எல்லா படத்துலையும் அவன் நடிப்பான். அந்த பொண்ணு சூசைட் பண்ணிடுச்சு. சூசைட் பண்ண உடனே பாலு மகேந்திரா தான் அவளை கொன்னுட்டாங்க அப்படியெல்லாம் பேப்பரில் எல்லாம் நிறைய எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இந்த கேஜி ஜார்ஜ்ன்றவர் லேக்கியோட மரணம் ஒரு ஃப்ளாஷ்பேக்குன்னு ஒரு படம் எடுத்தார். அது ஃபுல்லாக ஷோபா கதை தான். அந்த சூசைட் பண்ணிடுச்சு இல்லையா தமிழ் ஆக்ட்ரஸ்ஸு. பட் அதில் அவர் எப்படி என்ன சொல்கிறாங்கன்ட்டா, பாலு மகேந்திராக்கும் இந்த சாவுக்கும் அந்த பொண்ணு சாவுக்கும் எதுவும் காரணம் ரீசன் இல்லை, அது நோ கனெக்ஷன் அட் ஆல், அந்த மாதிரி தான் கதை போகிறது. இந்த கதை கூட ஒரு ஹீரோயின் கொன்னுட்டாங்க, அது யார் கொன்னாங்க என்ன அந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷனில் கதை போகிறது. I don't think 2K kids எல்லாம் அவ்வளோ லைக் பண்ண மாட்டாங்க. துல்கர் ரஹ்மான் ஃபேன்ஸு, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க அவங்க யாரானா இது லைக் பண்ணலாம். ஃபேமிலிஸுக்கு இது கனெக்ட் ஆகாது மாதிரி, ரொம்ப சீரியஸ் படம், கொஞ்சம் கனெக்ட் ஆகாது இது மாதிரி. 10க்கு 5 தரு. ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.